அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை சங்கடகர சதுர்த்தி. விநாயகருக்கு இந்த ஒரு தீபம் ஏற்றுங்கள், வாழ்க்கையில் தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு தீபம் நாம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சங்கடகர சதுர்த்தி, நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி தான், பேருலேயே சங்கடங்களை அறுக்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னா அது சங்கடஹர சதுர்த்தி. சங்கடம் அப்படிங்கிறது ஹரன்னா அறுக்கிறது, சங்கடஹர அரு சதுர்த்தி இல்லையா? அப்படி இந்த ச தேய்பிறை சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தியாக நாம் விநாயகருக்கு வழிபாடு செய்வோம். பெரும்பாலானோர் இந்த சங்கடகர சதுர்த்தி என்று விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், வறுமைகள் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், கவலைகள் நீங்கும், தரித்திர நிலைகள் நீங்கும், செல்வம் பெருகும், முன்னேற்றம் ஏற்படும், காரிய தடைகள் விலகும், அனைத்து நன்மைகளும் நம்மளுக்கு நடக்கும். ஏன்னா முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். நீங்கள் பெரிய பெரிய யாகங்கள் வேள்விகள் நடத்தும் இடங்களில் போய் பார்த்தீங்கன்னா கூட முதல்ல விநாயகர் வழிபாடு செஞ்ச பிறகு தான் அந்த யாகத்தையே அவங்க யா ஆரம்பிப்பாங்க. ஏன்னா முதல்ல விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த காரியம் தடையில்லாமல் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் முதல்ல விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு தான் அடுத்து வந்து நம்ம வழிபாடு செய்வோம். அப்படி முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய இந்த விநாயகர் பெருமானை ரொம்ப எளிமையாக நம்ம வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். நம்ம வாழ்க்கையில் தீராத பிரச்சனை, ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி வாழ்க்கையில் நம்ம முன்னேறிட மாட்டோமா அப்படின்னு பலரும் நம்ம தவிச்சிட்ருப்போம். இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா, இங்கே ஜாப்புக்கு போகலாமா, இங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், வேலை கிடைக்குமா, இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குமா, இப்படி நம்ம முன்னேறுவதற்கு பல யோசனைகள் பல வழியில் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் எதுவுமே நடக்காமல் சிவத்தில் அடித்த பந்து போல் அப்படியே அந்த இடத்துலையே நம்ம நிற்போம் இல்லையா? அப்போது இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நான் சொல்கிறேன், உங்களுக்கு மிக விரைவிலேயே நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகணும், இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், அந்த கம்பெனியில் நான் நினைக்கிற ஜாப் கிடச்சிட்டா போதும், என் லைஃப் செட்டில்டு இப்படி நினைக்கிறீங்களா? அந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன், அதில் நிறைய தடைகள் வந்துச்சு, ஆனால் அந்த பிஸ்னஸை எப்படியாவது கஷ்டப்பட்டு நான் ஆரம்பிச்சிட்டேன்னா நான் அதுக்கு மேலே என் வாழ்க்கையில் முன்னேறிடுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் பிஸ்னஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதுக்குண்டான வழிகள் வந்து பிறக்க ஆரம்பிக்கும். இப்படி உங்கள் பொருளாதார நிலையை உயர்த்தி உங்களை முன்னேற்றுவதற்கு உங்களுடைய காரிய தடைகளை நீக்கி செல்வச் செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிய விஷயத்தை தான் நாம் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ரொம்ப எளிமையாக இந்த தீபத்தை ஏற்றி நாம் வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு கோவிலில் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று நீங்கள் வீட்டில் விக்கிரகம் நீங்கள் வச்சுருக்கிறீங்க, விநாயகர் பெருமானினுடைய விக்கிரகம் இருக்குது, நாங்கள் நவதானிய விநாயகர் வச்சுருக்கிறோம், இல்லை வெள்ளெருக்க விநாயகர் வச்சுருக்கிறோம், இல்லைம்மா எங்களுக்கு விநாயகர் வந்து திருவுருவப்படம் மட்டும்தான் இருக்குது, பரவாயில்ல, எது இருக்குதோ அதை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, வாசனை நிறைந்த மலர்களை வச்சுக்கோங்க, அருகம்புல் சாத்திக்கோங்க. சாத்திட்டு அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீபம். இது சூட்சமமான இந்த ஒரு தீபத்தை நீங்கள் நாளைய தினம் வியாழக்கிழமையோடு வருது, இது குபேர சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லலாம். ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெத்தலை நல்ல முழுமையாக இருக்கணும், காம்பு நுனியெல்லாம் இருக்கணும், கிளியலோ அழுகலோ இல்லாமல் அந்த ஒரு ஒரே ஒரு வெத்தலை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிக்கோங்க. ஸ்வஸ்திக் வரைஞ்சிட்டு அந்த ஸ்வஸ்திக்கையும் சந்தனத்தால் நீங்கள் வரையணும். வரைஞ்சிட்டு அதில் வந்து அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. இது நாளைக்கு வியாழக்கிழமையோடு வரக்கூடிய குபேர சங்கடகர சதுர்த்தி அன்று இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். ஏற்றி வச்சுட்டிங்களா? இப்போ தீபம் வந்து ஏற்றியாச்சு. நெய்வேத்தியம், விநாயகர் பெருமான் தின்பண்டங்கள் பிரியர். அப்போ அவருக்கு என்ன பண்ணலாம்? பொரி உருண்டை பண்ணலாம், கடலை உருண்டை செஞ்சு வைக்கலாம், சக்கரை பொங்கல் வைக்கலாம். என்ன உங்களால் முடியுமோ, மோதகம் செஞ்சு வைக்க முடியுமா, இல்லை சுண்டல் வேக வச்சு வைக்க முடியுமா, எது உங்களால் முடியுமோ நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு அர்ச்சனையை நீங்கள் செய்யுங்க. இதில் வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு வரக்கூடிய காரணத்தினால பூக்களோடு சில நாணயங்களையும் சேர்த்து ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு விநாயகர்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி நான் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இது ரொம்ப எளிமையாக உங்களுடைய வீடுகளில் நீங்கள் செய்யக்கூடியது. இது கோவில்களில் என்ன செய்யணும்னா சேம் இதே வெற்றிலையில் சொஸ்திக் வரைஞ்சி அதற்கு மேலே அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சு தீபம் ஏற்றிக்கோங்க. வீட்டிலேருந்து போகும்போதே ஒரு தேங்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு போய் இந்த தீபத்தை ஏற்றி விநாயகர் ஒரு முறை வலம் வந்து விநாயகர் பெருமான்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணி எனக்கு இருக்கக்கூடிய தடைகள், எனக்கு இருக்கக்கூடிய வறுமைகள், எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் விநாயகர் பெருமான் நீதான் நீக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே வெளியே வந்து அந்த தேங்காயை உங்களுடைய தலையை மூன்று முறை சுற்றிட்டு கிளாக் வைஸில் மூன்று முறையும் ஆன்டி கிளாக் வைஸில் மூன்று முறையும் மேலும் கீழும் மூன்று முறையும் மொத்தம் ஒன்பது முறை சுற்றிட்டு அந்த தேங்காயை உடைச்சிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. இதை நாளைய தினத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அது அனைத்தையும் விநாயகர் பெருமான் நீக்கி விடுவார். உங்கள் வீட்டில் எப்பொழுதும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். காரிய தடைகள் நீங்கி குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சங்கடகர சதுர்த்தியில் இந்த தீபத்தை ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லி நாம் வழிபட்டோம் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை வீடு கட்டணும்னு நினச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு சுப காரியத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதில் நிறைய தடைகள் வந்து அந்த காரியமே நின்று போயிருக்கும். அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா, இதை தொட்டாலே ஒரே பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு நீங்கள் விட்டுருப்பீங்க. இது மாதிரி காரிய தடைகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு நடக்கும். உங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் இது ஏற்படுத்தும். ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியையும் நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வீட்டில் நிறைய பிரச்சனைகள் போயிட்டே இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை என்னன்னே தெரிய மாட்டேங்குது, ஏதாவது மாற்றி மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க கூட சங்கடகர சதுர்த்தி அன்று உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. பால், தயிர், தேன் எது உங்களால் முடியுமோ உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்துக்கிட்டே இருங்க. நீங்கள் எந்த காரியம் நினைக்கணும்னு விநாயகரை வேண்டிக்கிட்டீங்களோ அதை கண்டிப்பாக நடத்தி காட்டுவார். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.